ஐயா 3 வயது கூட்டத்துல 4 பேர் உட்காந்து ஒன்னா சரக்கு வச்சிருந்தானுங்க. நேரா வந்தனே அப்படியே அவனுக்கு 4 பேருமே அப்படியே குரு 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 குருன்னு பார்த்து நின்றேன்.
யார பாக்குறாங்க?
அவனுக்கு 4 பேரை நான் பார்த்து நின்றேன்.
நீ
ஆமா, எல்லாத்துக்கும் சிரிக்கிறான் ஜாலி. ஐயா எதுக்கு தெரியுமா பார்த்தேன்?
சொல்ற
நம்மளுக்கு ஒரு மீங்கி கொடுக்க மாட்டானுங்களா?
நீ ஒரு இறந்த பயம் பழகுது.
என்னங்க
துட்டு குத்து வாங்கி குடிக்க மாட்டியா?
என்னடா இறந்து குடிக்கிற நீ? அப்போ நான் ஐயா 3 வயது கொடுத்து 4 பேர் உட்காந்து இறந்து குடிச்சு இருந்தானுங்க.
தான் சொல்ல வர.
ஐயா ஐயா நேரம் வந்து மாதிரி அவங்க 4 பேருமே அப்படியே குரு குருன்னு பார்த்து நின்றேன். இந்த 4 பேர் ஒன்னா குடிச்சானுங்களா அப்படியே வெட்டி மடிக்கிறானுங்க. குடிச்சிட்டு குடி போதில ஏன்னு பார்த்தா
என்னடா இது சந்தோஷமா குடிச்சிருந்தாங்க, அடிச்சுக்கிட்டு வாழ்றாங்களா?
அப்படியே மாட்டுறானுங்க. ஏன்னு பார்த்தா இந்த 4 பேர் யாரு பலசாலின்னு அவனுங்களுக்குள்ளே சண்டை வந்துக்குது.
இவனுக்குள்ள
இதுல முதல்ல ஒருத்தன் குடிச்சான் பாரு, தமா துண்டு பையன்.
சின்ன பையன்
இவனுக்கு 4 பேருக்குள்ள என்ன சண்டை? இவனுக்கு 4 பேர்ல யாரு பலசாலின்னு சண்டை வந்துக்குது.
சண்டை வந்துருக்கு.
ஆமாங்க, முதல்ல ஒருத்தன் குடிச்சான் பாரு, நான் தான் பலசாலி நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் அப்படியே வெட்டி மடிக்கிறானுங்க.
மடிறானுங்க.
முதல்ல ஒருத்தன் எழுந்தான் பாரு, நேரா தப்பு தப்புன்னு எழுந்து ஓடி போய் 2 பனை மரத்தை வேரோட புடுங்கி 2 தோல் மேல போட்டு அப்படியே அசால்ட்டா நடந்து வரான்.
ஏது ஓடி போய் ரெண்டு பணம் அறுத்து
அப்ப நீ சொல்ற இவன் தான் பலசாலி பிறகு.
நானும் அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா ரெண்டாவது ஒரு ஆளுக்குறான் பாரு, அவனும் எழுந்து ஓடி போய் ஒரு ஆடு மரத்தை வேரோட புடுங்கி அடியும் மணியும் தைச்சிட்டு சண்டா எடுத்து பல்லு வலிக்குன்னு வரான்.
ஏது ஓடி புடுங்கி தச்சிட்டு
அவனை விட இவன் பெரிய பலசாலி.
பிறகு
நானும் அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் பலசாலின்னு. ஆனா மூணாவது ஒருத்த ஆளுங்க, மூணாவது ஒருத்தங்கிறான் பாரு.
இருக்கிறான்.
ஐயா அவனு எழுந்து ஓடி போய் ஐயா ஒரு 1000 ஆடு அங்க மந்த மந்தியா தேப்ப தேப்ப மேஞ்சு நிச்சா.
ஓடி போய் செம்பிளாடா வெள்ளாடா
ஐயோ பொட்டாடு, அது ஆம்பளை ஆடா பொட்டாடா என்ன கேட்டாங்களா, இல்லை செம்மறி ஆடா வெள்ளாடான்னு கேட்டாங்களா?
ஏதோ ஒரு 1000 ஆடு விடு.
ஐயா ஆடு மேஞ்சு நின்னுச்சு. இவன் பார்த்தானே நேரம் எழுந்து ஓடி போய் அவன் கோமன்ட்ட உருவி அந்த 1000 ஆட்டு முடிச்சு கட்டி அப்படியே தோல் மேல போட்டு வந்துட்டான்.
எல்லாத்தையும் அவன் கோமணத்தை உருவி 1000 ஆட்டை கட்டி தோல் மேல போட்டு போயிட்டானா.
அந்த 1000. ஆமா, அன்னைக்கு பார்த்த ஆள் அவர் தான் போறாரு.
அவர் எங்கேயோ அங்கனாலும் போய் கிடக்குறாரு.
அதனால தான் அவர் கேட்பாங்கன்னு எழுந்து போயிட்டாரு.
சரி, நான்காவது.
ஐயா நான் ஒரு ஆளுக்கிறான் பார், இருக்கிறதுல திறமையான ஆள் அவன் தான் ஒரு ஆள் மாதிரி தேர்த்து.
ஏண்டா இந்த மூவரும் சேராது, நான்காவது ஒரு ஆளு இவன் தானா?
ஆமா ஐயா, என் வீடு ஓலை காத்த வீடு உனக்கு நல்லாவே தெரியும்.
என்ன தெரியும்?
என் வீட்டு பக்கத்துல பெரிய புளிமரம் ஒண்ணு இருந்துச்சு. அச்ச மழை காத்து அந்த புளிமரம் அப்படியே என் வீட்டு மேல சாய வந்துச்சு.
சாயம் வந்துச்சு, பார்த்தா ஓடி போய்
நாலாவது இருக்கிற ஆள் பார்த்தான் பாரு, நேரா எழுந்து ஓடி போய் அவன் மூணுல முடி பிடிங்க அப்படியே மரத்தை முட்டு கொடுத்துட்டான்.
என்னடா இது?
இப்ப சொல்லு, இந்த 4 பேர்ல யாரு பலசாலின்னு?
டாய்
நீ சிரிக்கிறதுனால தானே அங்க நாய் கொலிச்சு நடக்குது.
முதல்ல வந்தா பாத்தியா, ரெண்டு பணம் பார்த்த தூக்கி போனானே அவன் தான் பலசாலி.
ஆமா டேய் போடா டேய், பேச கல்லாச்சு விடு. நானு ஒண்ணு தெரிஞ்சா தெரிஞ்சு சொல்லு, தெரிஞ்சுன்னா தெரிஞ்சுன்னு சொல்லு. அண்ணா வணங்கண்ணா, இந்த 4 பேர்ல பலசாலி யாருன்னு
வணக்கம் வணக்கம். பலசாலி யாரு? அவன் தான் பலசாலி.
எனக்கு மேல லூசு மேய்ச்சல் பாதி பணத்தை கொளுத்திட்டு அப்படியே அந்த சேர்ல உட்கார வச்சுக்கிறாங்க. எரிஞ்சு போன பணம் எப்படி நின்று கிடக்கும்? நின்று கிடக்கும். அந்த மாதிரி ஆள்
ஏய் தம்பி,
ஏய், எனக்கு தெரிந்த பலசாலி
அண்ணா ஏய் சூத்தம் பண்ணிடுறா. வணக்கண்ணா, இந்த 4 பேர்ல பலசாலி யாருன்னு இவன் தாண்டி ரோசமான ஆளு தெரியுது தெரியல. இந்த 4 பேர்ல பலசாலி.
ஏய் நான் சொல்லிட்டேனா, கோத்திர மோட்ல யாரு பலசாலி?
ஆ
அவன் தான் பலசாலி.
ஏம்மா இப்ப தாம்மா குடிச்சு சரக்கு வேலை செய்யுது, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஏத்துமே தெரியுது ஆள்.
ஹலோ தம்பி, வா.
ஓ என்ன
இதுல என்ன நான் சொல்றதுக்கு எனக்கு தெரியல, நீயே நல்ல பதிலா சொல்லு.
ஏனமான இல்லாத வாய் விட்டு கேக்குறான் ஆளு. இந்த 4 பேர்ல பலசாலி யார் தெரியுமா?
யாரு?
இந்த 4 பேருமே கிடையாது
நாலு பேருமா?
கிடையாது.
அப்ப நீயா? அது டீ குச்சி நீ அப்படியே மீங்க நேரு. அப்ப நீயா? அது இல்ல. அப்ப நானா?
நீ ஏன்டா நாடகம் வர மோள அடிச்சுக்கணும் உங்க ஊர்ல இருக்க மாட்டியா?
அச்சா சொல்லி சொல்றா.
ஐயா இந்த 4 பேர்ல பலசாலி யார் தெரியுமா? இந்த 4 பேருமே கிடையாது.
யாரு?
இந்த மேரி வண்டி புழு புழுவின்னு நான் தான் பலசாலி.
நீ இருக்கிறதுல செத்துறான்டா, நீ செத்துறா.
என்னங்க ஏன் என்ன
எதுக்கு பூமிக்கு பாரமாக்குற?
நான் செத்துடுறேன்,
ஊருக்கு கேடு, பூமிக்கு பாரம்.
நான் செத்துடுறேன், உனக்கு காரியம் பண்ணிட்டு மறுநாள் செத்துடுறேன்.
அப்ப நான் செத்துறேன்.
ஐயா புலர் போகட்டும், இருந்தாலும் கொண்டு ஒரு காவலாளி.
தாய் அப்ப
ஓயே
அட போடா உங்க பைபாஸ்ல பிறந்த பையன். ஏய் போடா உங்க மூஞ்சில ஏன் கையா போடா உன் மூஞ்சில ஏன் கையா வைக்க? உன் புத்தி கெட்ட தலையில ஏன் பூ. அட போடா உங்க அம்மா சரி பிறந்த பையா போடா.
என்னடா?
ஏதோ நீ தவற நடிக்காத. உன் புத்தி கெட்ட தலையில மல்லி பூவா வைக்க.
எனக்கு அதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
என்ன என்ன
டேய், நீ வந்ததே காலத்தாமதம்.
ஆ ஆ
வரும்போது என்ன புத்தியில என்னன்னா
டேய் சிரிக்காத சீனி பை தெரியுமா? வாங்க வா, நீ என்ன பெரிய ஆளா? என்ன?
இந்த உலகத்திலே எனக்கு தெரியாத ஒன்றும் நடக்கவே நடக்காது, தெரியவும் தெரியாது.
ஏ ஏ ஏ
இந்த உலகத்திலே வேற மிக பலம் புரிந்தவன் நான்.
நீ பெரிய ஆளு. நான் ஒரு 3 கேள்வி கேட்கற, கரெக்டா பதில் சொல்லியா?
ஆமா. என்னதா?
3 கேள்வி கேட்கற, கரெக்டா பதில் சொல்லியா? டேய் சிரிக்கிறா சீதிபதி வாயா கம்னுறா சொல்லு.
டேய், 3 கேள்வி என்ன?
என்ன? ஏ
3000 கேள்வி கால் டாக்கு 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 பதில் சொல்றேன் நான்.
ஏ டேய் யாரோ டேய் போடா உள்ள. டேய் மச்சான் போடா உள்ள. ஏய் போடா உள்ள. மாத்தா போடா மச்சான். எஜமா நீ உட்காரு வா. இவன் சேருங்க ஆளு காணுமே. சேர் கொடுப்பா. உட்காரு உட்காரு. பெரிய சேர் கொடு. ஏன்னா யானை ஆட்டக்காரன் உட்காருப்பா. உட்காரு டேய். உட்காருடா. எங்கடா?
உக்கார்த்தா?
ஏய் அட உட்காருடா.
யார் சொன்னா?
அவனை சொல்றேன், நீ உட்காரு. என்னடா தடி சாப்பிட்டு என்ன? எஜமா
இல்ல காலு மேல போட்டா வாடாவா?
காலையும் போடாத. போடாத. கேள்வி கேக்கட்டா?
கேள்றா.
கேள்விக்கு பதில் சொல்றியா? சொல்றியா?
கண்டிப்பா சொல்லுவேன்.
சரி சொல்லு பார்க்கலாம்.
கேள்வியா கேட்கலாம், அப்புறம் நான் எங்க பதில் சொல்றேன்?
கேள்வி கேட்டா பதில் சொல்லுவேன், அது சொல்ல மாட்டேன்.
கண்டிப்பா சொல்லுவேன். சொல்ல மாட்டேன்.
கேள்விக்கு பதில் தாராளமா
பதில் சொல்லுவேன்.
சரி சொல்லு.
டேய், கேள்விக்கு பதில் இல்லடா. நீ கேள்வி கேளு, நான் பதில் சொல்றேன்.
கால் கொஞ்சம் காட்டுறா டேய். பரவாயில்ல. எதுமா கேள்வி கேட்கலாமா? முதல் கேள்வி குசு நம்பர் 1.
முதல் கேள்வி. யார் விட்டதா? யார விட்டதா?
பெட்டிக்கார விட்டாரு.
அது ஏதோ குழந்தை சொல்லிச்சு பாரு. கொஸ்டின் நம்பர் 1 குழந்தை சொல்லிச்சு பாரு.
அதான் அதான். உக்காரு உக்காரு. கேள்வி நம்பர் 1 கேக்கட்டா?
கேளு.
சொல்றியா? முதல் கேள்வி கொஸ்டின் நம்பர் 1.
முதல் கேள்வி.
தோசையா திரும்பி போடுறாங்க சொல்றாங்க. சொல்லு.
நான் கேள்வி கேட்டா டேய், ஆட யாரவன் அது திருப்பி போடலடா, அடியில தீஞ்சு போடண்டா.
தோசையா திரும்பி போடுறாங்க சொல்லு. என்ன? டேய் டேய் மாத்தா உள்ள போடா.
வந்த காலம் இன்னொரு காலம் ஒரே போச்சு.
என்ன உள்ள பண்ண நீ விழுந்தா சரி கேள்வி பார்த்தாலே ஒரு வாஜரமா யார பேர் போடுற? டேய் என்னடா உன் உன்னை பேர் விடுங்க கலை வாங்கிறான்.
ஏய், நான் தான் போட்டு நடப்பேன். ஏய், என்னடா அடிச்சுட்டே?
மேல பேர் ஆட்டுறான். மொத்த பேரை அடிச்சுட்டு என் பேர் தூக்கி போடுறாங்க மேல.
ஏய், நாளைக்கு தேவிகாபுரம் பக்கத்துல ஊத்தூர் நாடகம், அங்க வந்து பாடுறா, உன் பேர் இருக்க போடா.
ஏய் இங்க வாங்க. நான் என்ன கேள்வி கேட்டேன், என்ன சொல்றேன்?
என்னடா தோசையா திருப்பி போறேன்னு கேள்வி கேட்டேன்.
என்ன கேள்வி கேட்டேன்? நல்லா ஜோரா சொல்லு.
தோசையா திருப்பி போறேன்னு கேள்வி கேட்டேன்.
அதனால திரும்ப முடியல, நம்ம திரும்பி போடுறோம்.